Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான பிள்ளையே, கவலைப்படாதீர்கள். எந்த நாளும் எந்த பொழுதும் கவலைகளுக்கு எப்பொழுதும் இடம் கொடுக்காதீர்கள். கவலைகளுக்கு மட்டும் இடம் கொடுத்தீர்கள் ஆனால் உங்களுடைய வாழ்க்கையை உங்களால் மீட்டெடுக்க முடியாது. ஒவ்வொரு பொழுதும் கடந்து போகும். இதற்கும் ஏதோ ஒரு வழி, உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் இந்த பிரச்சனைகளுக்கும் ஏதோ ஒரு வழி தெய்வம் வைத்திருக்கும் என்று நம்புங்கள். இந்த வாழ்க்கை என்பது பாதி பிரச்சனையும் இருக்கும், பாதி சந்தோஷமும் இருக்கும். சந்தோஷத்தை மட்டும் மனதுக்குள் உள்வாங்கிக் கொண்டு பிரச்சனைகளை தூக்கி குப்பையில் எறியுங்கள். தேவையில்லாத விஷயத்தை பக்கத்தில் வைத்துக் கொள்வீர்களா? அது உங்களுக்கு நாற்றத்தை, துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். அது மாதிரிதான் பிரச்சனை என்பதை பக்கத்தில் வைத்துக்கொண்டே இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் துர்நாற்றங்கள் ஆனது அடிக்க ஆரம்பித்துவிடும். அதனால் நீங்கள் எப்பொழுதும் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையில் நீங்கள் பத்திரமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உடல் ஆனது என்று பத்திரமாக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை பத்திரமாக இருக்க வேண்டும். உங்களுடைய சுற்றி இருப்பவர்கள் பத்திரமாக இருக்க வேண்டும் என்பதை நினைத்தால் உங்கள் மனதில் இருக்கும் கவலைகளை தூக்கி ஓரமாக போடுங்கள். ஓரமாக என்றால் உங்கள் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு தூரமாக தூக்கி எறிந்து விடுங்கள். இல்லை என்றால் ஒரு வழியை சொல்கிறேன், அது போலவே செய்யுங்கள். கவலைகள் இருக்கும் பொழுது இங்கு அங்கு செல்லாமல் கோவிலுக்கு செல்லுங்கள். அதுவும் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த தெய்வத்திடம் செல்லுங்கள். உங்களுடைய மனதுக்குள் இருக்கும் அனைத்து விதமான கவலைகளையும் தெய்வத்திற்கு காலடியில் வைத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிடுங்கள். தெய்வங்களானவர்கள் உங்களுக்கு நல்வழியை காட்டுவார்கள். எல்லா பொழுதுகளிலேயும் உங்களுடைய வாழ்க்கைக்குள் நாங்கள் இருக்கிறோம். தெய்வங்கள் என்பது சாதாரணமானவர்கள் அல்ல. உங்களை இந்த பூமியில் படைத்து தாய், தகப்பன், துணை, பிள்ளை இப்படி பல உறவுகள் யார் யார் என்பதை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு கொடுத்தவர்கள். உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் சிறந்த வழியிலேயே அனுப்புவார்கள். உனக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்று கவலைப்படுகிறாய். ஆனால் வாய்ப்புகள் கிடைக்க வேண்டிய காலங்கள் பக்கத்திலேயே உள்ளது. உன்னுடைய வாழ்க்கையில் பல ஆண்டுகளாகவே நீ கஷ்டப்படுகிறாய். கொஞ்சம் நெஞ்சமெல்லாம் அல்ல, நிறைய கஷ்டம், நிறைய வேதனைக்குள் ஆளாகுகிறாய். ஆனாலும் உன்னுடைய மனதில் ஒரு எண்ணம் உள்ளது. இத்தனை ஆண்டுகள் கஷ்டப்படுகிறோம், எந்த தெய்வமும் உதவி செய்யவில்லையே, எந்த தெய்வமும் நமக்காக கை கொடுக்கவில்லையே என்ற ஒரு எண்ணம். இத்தனை ஆண்டுகள் கஷ்டப்பட்டு விட்டாய் அல்லவா, இன்னும் கொஞ்ச நாளில் அனைத்தும் மாறும். ஏற்கனவே நீ பட்ட அனைத்து விதமான கவலைகளும் அனைத்து விதமான பாரங்களும் எல்லாமும் எனக்கு தெரிந்ததே. உங்களுடைய வாழ்க்கைக்குள் நீங்கள் எத்தனை விதமான கவலைக்குள் இருக்கிறீர்கள் என்பதும் தெரியும். எதுவும் தெரியாமல் இங்கு யாரும் அல்ல.
உங்களை படைத்தேன் என்றால் உங்களுக்கு அதற்கான வழிகளையும் காட்டுவேன். நீ நீங்கள் ஒன்றே ஒன்று நினைக்கலாம். ஒரு நபர் ஒரு நண்பன் இருக்கிறான் என்றால் அந்த நம் அந்த நண்பன் உனக்கு ஒரு நண்பனாக இருக்க வேண்டும் என்றால் அதுவும் தெய்வம் போட்டிருக்கும் மிகப்பெரிய ஒரு முடிச்சுகளாக மட்டுமே தான் இருக்க முடியும். ரோட்டில் போகுபவன் அனைவரும் நண்பனாக முடியாதல்லவா? அதே போல உண்மையான நண்பனை அவ்வளவு சுலபத்தில் கண்டுபிடிக்கவும் முடியாது. அதனால் எல்லா நேரத்திலேயும் எல்லா பொழுதுகளிலேயும் நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்காகவே. கவலைகள் நிறைந்தது அல்ல வாழ்க்கை. குப்பையை என்றும் மனதுக்குள் வைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா பொழுதுகளிலேயும் கவலை கவலை என்றே சுற்றி கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் இது கவலைக்கான மனமல்ல, சந்தோஷம் தேங்கி இருக்கும் மனமாகும். தெய்வங்கள் என்றும் உங்கள் பக்கத்தில் உள்ளது. அதனால் தெய்வங்கள் என்பதை மனதுக்குள் எல்லா பொழுதும் வைத்து கொள்ளுங்கள். கவலைகள் வந்தால் நாங்கள் இருக்கிறோம், இந்த பிரபஞ்சம் உனக்கான வழியை காட்டும் என்பதை நம்புங்கள். எப்ப பார்த்தாலும் அளவுக்கு மீறி கவலைகளோடு இருந்தீர்கள், உங்களுடைய வாழ்க்கைக்கு வேறு யாரும் எதிரி அல்ல, நீங்களே எதிரியாகி விடுவீர்கள். இந்த உல இந்த உலகத்தில் சிலர் நினைக்கிறார்கள் மனிதர்கள்தான் எதிரி என்பதை. ஆனால் கொஞ்சம் யோசித்து நிதானமாக பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு எதிரி நீங்களாகவே தான் இருப்பீர்கள். காரணங்கள் என்னவென்றால் உங்களுடைய மனதை நீங்களே போட்டு குழப்பிக் கொள்கிறீர்கள். அதுதான் உங்களுக்கு முதல் எதிரியாகவே இருக்கிறது. முதலில் உங்களுடைய மனதை நீங்கள் தெளிவுபடுத்துங்கள். யாரும் உங்களை எதுவும் செய்ய முடியாது, யாரும் உங்களை எதுவும் ஒரு விஷயத்திலும் அசைக்க முடியாது என்று உங்கள் மனதுக்கு நீங்களே தைரியத்தை கொடுத்து கொள்ளுங்கள். வெற்றியாளன் நீங்களாகவே தான் இருப்பீர்கள். உங்களை மிகப்பெரிய ஒரு கடலுக்குள் போட்டு மிகப்பெரிய கடலுக்குள் உங்களை போட்டு அமிழ்த்தினாலும் உங்களால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். ஏனென்றால் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் உங்களிடம் இருக்கிறது. ஆனால் கவலை என்ற ஒரு மாயம் உங்களை வந்து அமழ்த்தி உங்களால் முடியாது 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 என்று எதிர்மறையாகவே பேச வைக்கிறது. எப்பொழுதும் எதிர்மறையான எண்ணத்திற்கு வழி கொடுக்காதீர்கள். எல்லா பொழுதுகளிலேயும் எல்லா நேரங்களிலேயும் உங்களுக்கு நீங்கள் எதிரியாகி விடாதீர்கள். நம்பிக்கை என்பது உங்களுக்குள் இருக்கட்டும். நம்பிக்கை என்பது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் கொடுங்கள். என்னால் முடியும், நான் செய்வேன் என்பதை சொல்லுங்கள். இப்பொழுது கூட கண்ணை மூடிக்கொண்டு நீங்கள் நன்றாக மூச்சை நன்றாக கவனித்து கொண்டு என்னால் முடியும் என்று சொல்லி பாருங்கள், எல்லாம் மாறும்.
காலம் உங்களுக்கு நல்வழி காட்டும். இந்த தெய்வமாக இருக்கும் இந்த வாராகி உங்களை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். இன்று மிகப்பெரிய ஒரு பள்ளத்தில் மாட்டி தவித்து கொண்டு யார் காப்பாற்றுவார்கள் என்ற ஒரு நிலையில் இருக்கிறீர்கள். உங்களை காப்பாற்ற யாரும் வேண்டாம், நீங்களே போதுமானது. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பேர் நிறைய விதமாகவே நிறைய பேர் கைத்தட்டி சிரித்து விட்டார்கள். உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து நிறைய பேர் கைத்தட்டி சிரித்து விட்டார்கள். அனைவருக்கும் மத்தியில் நீ எப்படி இருக்க வேண்டும்? தலை நிமிர்ந்து இருக்க வேண்டும். எல்லாரும் செய்யும் மிகப்பெரிய தவறு என்னவென்று தெரியுமா? நீங்கள் எப்பொழுது உடைந்து விழுகிறீர்களோ அப்பொழுது உடனடியாக எந்திரிக்காமல் அதே இடத்தில் அழுது கொண்டே இருப்பதுதான் மற்றவர்களுக்கு நீங்கள் போடும் உணவாகவே இருக்கிறது. அதனால் எல்லா பொழுதிலேயும் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கீழே விழுந்து விட்டீர்கள், அதை மற்றவர்கள் பார்ப்பதற்கு முன்பே எழுந்து விடுங்கள். உங்களுடைய கவலைக்குள் நீங்களே மற்றவர்களுக்கு சாப்பாடை போட்டு அவர்களை தெம்பாக்கி விடாதீர்கள். உங்களை காப்பாற்றுவது எங்கள் பொறுப்பு. உங்களை காப்பாற்றுவது எங்களுடைய பொறுப்பு. நிச்சயமாகவே நல்ல காலங்கள் பிறக்கும், நல்ல நேரங்கள் அமையும். எதில் உன்னுடைய வாழ்க்கையில் சிறப்புகள் இல்லை, எல்லாமும் வெறுமைதான் என்று நினைத்தாயோ, உன்னுடைய வாழ்க்கையிலும் சிறப்புகள் அனைத்தும் இருக்கிறது என்று நினைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கைக்கு என்றும் மிகப்பெரிய துணை நான் மட்டுமே. உன்னுடைய வாழ்க்கைக்காகவே என்றும் நான் இன்றும் நான் துணையாகவே இருப்பேன். உன்னுடைய உன்னுடைய வாழ்க்கைக்குள் என்றும் நான் ஒளிந்திருக்கிறேன். எப்பொழுது வேண்டுமானாலும் உன்னை தட்டி கொடுத்து ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு தேவையானதை செய்து கொடுத்து உன்னை வாழ வைத்து கொண்டே இருப்பேன். மறைந்திருக்கும் நான் எதுவும் செய்ய மாட்டேன் என்பது அல்ல. ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கைக்குள் நான் வருவேன். நல்ல மாற்றத்தை உருவாக்குவேன். எல்லா பொழுதும் எல்லா நேரமும் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதற்கு நான் பொறுப்பு. எல்லா காலத்திலேயும் அற்புதம் நடக்கும். அதற்கு நான் பொறுப்பு. எல்லாவற்றுக்கும் நான் பொறுப்பு. சந்தோஷமாக இருங்கள். யாருக்கும் எப்பொழுதும் எந்த நிலையிலும் இடம் கொடுக்காதீர்கள் சிரிப்பதற்கு. நீங்கள்தான் உங்களுடைய வாழ்க்கையின் எஜமானி. நீங்கள்தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு எல்லாம். ஜெய் வாராகி.